பேரை வந்து ஒருத்தரை காரேத்தி கொள்ற அளவுக்கு இருக்குன்னா அது எவ்வளவு பெரிய, அதாவது கைது செய்து போகும்போது சொல்லுவான் பாத்தீங்களா அந்த பையனுடைய செயல்.
பாத்துக்கலாம்.
KKSSR மனு கொடுக்க வந்தவங்களை தலையில அடிச்சார் பாருங்க, அந்த மனு வாங்கி அந்த மனுவை தலையில அடிச்சார் இல்ல. அது பாருங்க, ஒரு குழந்தைங்க இன்னைக்கு அவன் சின்ன பையன், நாளைக்கு அவனே நாளைக்கு வளர்ந்து நாளைக்கு அவன் கடைசியில் நாளைக்கு இந்த கேகே தொகுதி எம்எல்ஏ ஆனாலும் ஆயிடுவான். மகளிர் உரிமை தொகையில கொடுக்குற காசுல தான் நல்ல ஜாக்கெட் தைச்சு போட்டுக்கிறாங்க. என்ன இப்படியானது ஒரு மோசமான மட்டமா இது வந்து ஒரு கொலையாவே இல்லைன்னா அது விபத்தாவே முடிச்சிருவாங்க. அது விபத்துக்கு என்ன தண்டனை அது கிடைக்கும். வேகமா வந்து தெரியாம ஓட்டுறது, இப்படி எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்துல தள்ளி போனீங்கன்னா இந்த குமுளிக்கு அந்தாண்ட போனீங்கன்னா எத்தனையோ கல்குவாரிகள் வந்து நோண்டப்படுது. பொன்முடி பேசலையா ஓசி அப்படின்னு இது என்னன்னா அந்த நடைமுறை சொல்றாங்க. இப்படி யாராவது ஒரு அதிமுக அமைச்சர்கள் பேசியிருக்காங்களா? கஞ்சா வந்து புழக்கத்துல இருந்திருக்கு, அந்த பசங்க விற்பனைக்கு எடுத்துட்டு போயிருக்கானுங்க, வந்திருக்கானுங்க. அதை வந்து ஊர்ல சேர்ந்த இளைஞர் 10 அடி தான் எடுக்கணும் மண்ணை அப்படின்னா ஒரு 30 அடி எடுக்கிறாங்க.
வணக்கம் நேயர்களே, நம்மோடு பத்திரிகையாளர் ராஜா ஸ்டாலின் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
பொதுவா ஆளுகின்ற அரசுல விமர்சனங்கள் அப்படிங்கிறது வைக்கப்படும். அது என்னன்னா, ஆளும் அரசு தன்னுடைய தவறுகளை பார்த்து இன்னும் சிறப்பான ஆட்சியை கொடுக்கணும் அப்படிங்கிறதா பொதுவா அதிகாரத்துல இருக்கிறவங்க நினைப்பாங்க. ஆனா இந்த கனிம வள கொள்ளை அப்படிங்கிறதும் அதுல திமுக உறுப்பினராக இருக்கக்கூடியவர்களே அதுல ஈடுபடுவதும் அதை சொல்றவங்களை கொலை செய்யறதும் அப்படிங்கிறது வந்து ஒரு அதிர்ச்சிகரமான, மக்கள் எல்லாம் ஒரு அப்படியே பீதி அடையக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. சமீபத்துல திருப்பூர்ல நடந்த விஷயம், விவசாயி கார் ஏற்றி கொல்லப்பட்டது. அது குறித்த முழு தகவல் என்ன?
அதாவதுங்க, திருப்பூர்ல பழனிசாமிங்கிறவரு ஒரு தேவை, ஒரு கிராமத்துல இந்த பகுதிக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்ல இருக்கக்கூடிய இடத்துல ரோடு போடுறாரு. அந்த பேரூராட்சி மன்ற தலைவர், அவர் பேரும் பழனிசாமி தான், இறந்தவரும் பழனிசாமி தான், அவருடைய பேரும் பழனிசாமி தான். அவர் என்ன பண்றாருன்னா அந்த ரோடு போடுறதை எதிர்த்து, அதாவது திருப்பூர் நகராட்சி தலைவருடைய அந்த செயலை எதிர்த்து அந்த பழனிசாமிங்கிற விவசாயி போய் கேட்கிறாரு, புகார் கொடுக்குறாரு, புகாராவே தராரு. அந்த புகாரா தந்ததுனால என் மீது நீ இது பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணா கார் ஏற்றி கொள்றாங்க. ஒரு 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 நியாயமா நடக்க வேண்டிய விஷயத்துக்கு ஒரு புகார் கொடுத்து பண்ணனா அதுக்கு வந்து கார் ஏற்றி கொள்வ அப்படிங்கிற இது வந்து திமுக பண்ற மிகப்பெரிய இது. ஏன்னா இது நிறைய நடந்திருக்கு. இப்போ சமீபத்தில் பரபரப்பாக பேசப்படுது. நம்ம தனசேகர் இருக்கார்ல, கேட்கிறார் தனசேகர் பகுதி செயலாளர், அவருடைய பேரன் கார் ஏற்றி கொண்டாந்து தெரியுமா, கூட படிக்கக்கூடிய ரிவர்ஸ் வந்து ஏத்தந்து இப்படி இது ஒரு இது இப்ப இது ஒரு ஸ்டைலா மாறிட்டு இருக்கு
ரிவர்ஸ் வந்து நான் திமுக காரன்டா அப்படின்ற ஒரு தைரியம் வந்துருதா
அப்படிங்கிறது. அந்த பையனுக்கு ஒரு 18 வயசு கூட ஆகாத பையன் அவன். அந்த தனசேகரோடைய பேரன், திமுக சேர்ந்த தனசேகர், அவரு பேரை வந்து ஒருத்தரை காரேத்தி கொள்ற அளவுக்கு இருக்குன்னா அது எவ்வளவு பெரிய, அதாவது கைது செய்து போகும்போது சொல்லுவான் பாத்தீங்களா அந்த பையனுடைய செயல்.
பாத்துக்கலாம்.
அதாவது ஒரு திமிரான ஒரு செயல். ஏன்னா அது பாருங்க, ஒரு குழந்தைங்க இன்னைக்கு அவன் சின்ன பையன், நாளைக்கு அவனே நாளைக்கு வளர்ந்து நாளைக்கு அவன் கடைசியில் நாளைக்கு இந்த கேகே தொகுதி எம்எல்ஏ ஆனாலும் ஆயிடுவான். என்ன அப்ப என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க?
இருக்கிறதுலே கிரைம்லயே ரொம்ப எக்ஸ்ட்ரீம்னா அது கொலை தான்.
ஆமா,
அதை வந்து அடல்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே பண்ணிட்டு வர்றாங்கன்னா அவங்க எதுக்குமே அஞ்ச மாட்டாங்களான்ற கேள்வி வருது
ஏன்னா அப்படிங்கிற இடத்துக்கு போகுது இல்ல.
சார். இப்ப இன்னொன்னு என்னன்னா,
அடுத்தது நீங்க அந்த காரியத்தை கொல்றதுங்கிறது இருக்கு இல்லையா, இது வந்து மற்ற கொலைகள் மாதிரி இது பண்ணது. எப்படியாவது கடைசியில் எப்படியாவது அதாவது அந்த வழக்கை வந்து பிறல் சாட்சியா மாத்துறதுக்கு 1000 வேலைகள் நடக்கும் பண்ணுவாங்க. அப்ப எப்படியாவது ப்ரூவ் பண்ண முடியாமையோ அல்லது குறைந்தபட்ச தண்டனையாவோ போய் இந்த மற்ற வழக்கு மாதிரி ஒரு கத்தியால் வெட்டி கொள்றது போறது மாதிரியான தீர்ப்புகள் வராது. என்ன இதை ரொம்ப கவனமா அந்த வழக்கை நடத்தினா மட்டும்தான் இது வந்து ஒரு கொலையாவே இல்லைன்னா அது விபத்தாவே முடிச்சிருவாங்க. அது விபத்துக்கு என்ன தண்டனை அது கிடைக்கும். வேகமா வந்து வேணா தெரியாம ஓட்டுறது, இப்படி எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி தண்டனை இது தப்புவாங்க. அதனால இந்த ஸ்டைல் ரொம்ப தப்பு. இந்த முதல்ல இந்த காரியத்தை கொள்றதுங்க இது இருக்கு இல்லையா, இது பரவ ஆரம்பிச்சதுன்னா யாருக்கு வேணாலும் ஆபத்துங்க. நீங்க நடக்க முடியாது, ரோட்டில் நடக்க முடியாது,
கரெக்ட். இப்போ அந்த பழனிசாமி விவசாயி மரணத்துல பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல அது வந்து குடிச்சிட்டு காரை ஓட்டிட்டு வந்து ஏத்திட்டாரு அப்படின்ற மாதிரிதான் இருக்கு.
இறந்தாதான் போச்சு. ஆமா
அதுக்கப்புறம் அவரை கைது பண்ணி விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் முன்விரோதம் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வெளியில வருது.
ஆமா
பக்கா பிளான்டு மர்டர் அப்படின்றது வருது.
ஆமா. இந்த மாதிரியான ஒரு விஷயத்த தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க திமுக. முதல்ல வீடு பூந்து கொலை பண்ணுவாங்க, என்ன மிரட்டுவாங்க. இப்ப மிரட்டலும் கொலையும் திமுக உடன் பிறந்தது. என்ன அடுத்தது ஒண்ணும் இல்லைங்க, ஒரு சாதாரணமா ஒருத்தர் பேசும்போது ஒரு ஒரு சாதாரண ஒரு அமைச்சர் ஒரு ஏனுங்க ஒரு மனு கொடுத்தா கூட தலையில் அடிக்கிற பழக்கம் இருக்குல்ல அவங்க கட்சியில. எஸ்எஸ்ஆர் பண்ணார்ல, KKSSR மனு கொடுக்க வந்தவங்களை என்ன இது அப்படின்ட்டு திட்டி தலையில அடிச்சார் அந்த மனு வாங்கி அந்த மனுவை தலையில அடிச்சார் இல்ல. இந்த நடைமுறை சொல்ல வரேன். அவங்களுடைய நடைமுறை எப்படின்னா தொடர்ந்து அராஜக போக்கா பேசுறது. பொன்முடி பேசலையா ஓசி அப்படின்னு, இது என்னன்னா அந்த நடைமுறை சொல்ல வரேன். இப்படி யாராவது ஒரு அதிமுக அமைச்சர்கள் பேசியிருக்காங்களா? ஓசி பஸ் ஓசியில் வரீங்க, அப்புறம் வந்து ஒரு மூத்த அமைச்சர் என்ன பண்ணாரு, லிப்ஸ்டிக் பூசிக்கிறாங்க, நாங்கள் கூட அந்த இந்த மகளிர் உரிமை தொகையில கொடுக்குற காசுல தான் நல்ல ஜாக்கெட் தைச்சு போட்டுக்கிறாங்க. என்ன இப்படியானதுக்கு ஒரு மோசமான மட்டமான விமர்சனம் அது. என்னன்னா இந்த ஒரு ஒரு கொலை, இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள், கனிமலை கொள்ளை, இந்த மாதிரி எத்தனையோ விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதை திமுக இருக்கும் போது இது அதிகமா நடக்குது, திமுக காரர்கள் செய்யறதா இருக்கு.
பொதுவா என்னன்னா, ஒரு அரசை எப்படி விமர்சிப்போம் அப்படின்னோம்னா, ஒரு குற்றம் நடந்துருச்சு அப்படின்னா அதற்கு அரசு எடுத்த நடவடிக்கை, காவல்துறை எடுத்த நடவடிக்கையின் காரணமாகத்தான் அந்த குற்றம் குறையும். இதே ஸ்டைல்ல புதுக்கோட்டையில அந்த திருமயம் பகுதியில ஜகவர் அலி அப்படின்றவரு கொலை செய்யப்படுறார். அது அதிமுகவினுடைய சார்ந்தவர்ன்றதும் சொல்லப்படும். இந்த கொலையும் சேம் இதே மாதிரியான விஷயம் நடக்குது.
அதாவது ஜவஹர் அலி அவர்கள் கனிம வள கொள்ளைக்கு எதிராக நிறைய போராட்டங்கள் அந்த பகுதியில் எடுத்து நடத்தியிருக்காரு. இப்போ கனிம வள கொள்ளை அடிக்கிறாங்கன்னு புகார் கொடுத்திருக்காரு. யார்கிட்டனா கனிம வளத்துறை இயக்குநர்கிட்ட கொடுத்திருக்காரு. அந்த மாவட்டத்துல.
அவர்கிட்ட தானே கொடுக்கணும்.
ஆமா, அவர்கிட்டயே கொடுத்திருக்காரு. கொடுத்ததுக்கு பிறகு நடவடிக்கை எடுக்கல. அதன் பிறகு மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்திருக்காரு. மாவட்ட ஆட்சியர் கொடுத்து அவரும் நடவடிக்கை எடுக்கலங்கிறதுக்கு பிறகு போராட்டத்தை நடத்த போறேன்னு சொல்லி மறுபடியும் போய் மாவட்ட ஆட்சியர் அணுகிறார். அணுகிற உடனே, அதாவது இவர் இறக்கிறதுக்கு 15 நாளைக்கு முன்னாடி இதெல்லாம் நடக்குது. அதன் பிறகுதான் இவர் என்ன பண்றாங்க, இந்த இப்ப எப்படி கார் ஏற்றி கொண்டாங்களோ அந்த மாதிரி 407 லாரி, அந்த குட்டி லாரி சொல்லுவோம் இல்லையா, 407 லாரியை விட்டு ஏற்றி கொள்றாங்க.
இது திமுக ஸ்டைல் போல இருக்கு.
இது அதான் அந்த கார் ஏற்றி கொள்றது, இங்க சென்னையில பார்த்தா ஜீப் ஏற்றி கொள்றது, 407 லாரி ஏற்றி கொள்றது, இந்த மாதிரி திமுக ஸ்டைலாவே இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அதாவது அவர் போராட்டம் பண்றாரு, அதன் பிறகு போய் புகார் கொடுக்குறாரு. கட்சியில அதிமுக கட்சியுடைய முக்கிய பிரமுகராகவும் இருக்கிறாரு. இப்படி இருக்கக்கூடிய ஆட்க நபரே இவங்க கொல்றாங்கன்னா இன்னும் சாதாரண மக்களை என்ன பண்ணுவாங்க, எப்படி அணுவாங்க?
சார், இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது. என்னன்னா, இவர் புகார் கொடுக்குறாரு, கனிம வளத்துறை டைரக்டர்கிட்ட கொடுக்குறாரு, மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுக்குறாரு.
ஆமா,
இப்ப இந்த ரெண்டு பேருக்கிட்டையும் நடவடிக்கை இல்லை அப்படிங்கிறத ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு ஏன் அப்படின்ற கேள்வியை போட்டோம்னா அதுக்கு என்ன பதிலா இருக்கும்?
ஏன்னா அந்த முருகானந்தம் கூட ஆளுங்கட்சியை சேர்ந்தவர். அதாவது இந்த 407ல கைது செய்யப்பட்ட அவர் ஆளுங்கட்சியை சார்ந்த நபர். மாவட்ட ஆட்சியர் புகார் கொடுத்து 15 நாள் ஆயிடுச்சு. நீங்க ஒரு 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 கம்ப்ளைண்ட் கொடுத்தா எத்தனை நாளுக்கு நடவடிக்கை எடுப்பீங்க? ஒரு நாள் ஆகட்டும், 2 நாள் ஆகட்டும். அதுக்கு மேல காலம் தாழ்த்தினா எப்படி உயிர் போயிடுச்சே. இன்னைக்கு இஸ்லாமியர்களை பாதுகாக்கிறேன்னு சொல்ற அவர்களே கனிம கொள்ளைக்கு எதிராக போராடின ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஜவஹர்லால் கொலை கொண்டுட்டாங்களே.
இல்ல, இப்ப மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கலன்னா அந்த இடத்துல ரெண்டு கேள்வி, ரெண்டு பார்வை வருது. ஒண்ணு, மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கல, மெத்தனமா இருந்தார். ரெண்டாவது, மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க கூடாதுங்கிறதுக்கான அழுத்தம் ஏதேனும் கொடுக்கப்பட்டதா அப்படின்ற மாதிரியான ரெண்டு விஷயங்கள் அந்த இடத்துல கேள்வியா வருது.
அதுவும் இருக்கலாம். திமுக காரருங்கிறதுனாலே பொதுவாக அந்த நடவடிக்கை என்பது மெத்தன போக்காவே கையாளுவாங்க.
கொஞ்சம் தயக்கம்.
சார் பார்த்துக்கணும் சார் நாங்க அப்படின்னு ஒரு இயல்பா, சார் புகார் கொடுத்து நான் பார்த்துக்கிறோம் சார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவருக்கு இப்போ மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணுவார், தாசில்தாருக்கு ஃபார்வர்ட் பண்ணுவார். ஏன்னா இது இருங்க, இதுக்கு முன்னாடி ஒன்று நடந்துச்சு, இந்த புகாருக்கு முன்னாடி கோட்டாட்சியருக்கு புகார் கொடுத்துருக்காரு. இது மூணாவது கம்ப்ளைண்ட் கனிம டைரக்டர் மாவட்ட ஆட்சியர் கொடுத்துருக்காரு.
கோட்டாட்சியர், கனிம வள டைரக்டர், அப்புறம் தான் மாவட்ட ஆட்சியர்.
கோட்டாட்சியர் இப்போ இவர் என்ன பண்ணார், இங்கிருந்து கோட்டாட்சியருக்கு தகவல் சொல்லுவார், இந்த மாதிரி நடவடிக்கை எடுங்க, இந்த மாதிரி புகார் வந்து சார் என்கிட்ட ஆல்ரெடி வந்துச்சு, நான் அதை ஃபாலோ பண்ணி
மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்தா அவர் டைரக்டா கோட்டாட்சியருக்கோ இல்ல தாசில்தாருக்கோ விஏஓக்கு தான் ஃபார்வர்ட் பண்ணுவாரு.
ஃபார்வர்ட் பண்ணுவார். அப்போ ஃபார்வர்ட் பண்ணா அவர்கிட்ட ஆல்ரெடி அந்த புகாரே இருக்கு, கோட்டாட்சியர்கிட்டே கொடுத்த புகார் தானே. அப்ப கோட்டாட்சியர் நான் அது ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், இந்த மாதிரி போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி போயிட்டு இருக்குன்னு சொல்லிடுவாங்க தவிர நடவடிக்கை எதுவும் இருக்காது.
இல்லை, நடவடிக்கை இல்லைங்கிறனால தான் இப்போ இந்த இது. இப்போ ஒரு ஸ்டேஷனில் போய் புகார் விடுறோம், அது வேலை நடக்கலன்னு என்ன பண்ணுவோம்? ஒரு கமிஷனரையோ எஸ்பியோ இல்லை சென்னை போன நகரம் டி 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 ஏசிடிசியோ பார்த்து கொடுப்போம்னு வச்சுக்கோங்க. ஏசிடிசி பார்த்து கொடுத்துட்டோம்னா அந்த வேலை நடக்கும்னு பார்த்தா அதே இன்ஸ்பெக்டர் ஏசிடிசி ஃபார்வர்ட் பண்ணாருன்னா உடனே அந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாரு, நான் நடவடிக்கை எடுக்காம அதே மெத்தன போக்கில் இருந்தாருன்னா, நீங்க ஒரு குற்றம் நடக்குதுன்னு வந்து புகார் கொடுக்குறாருன்னா அந்த புகார் கொடுக்க வரவருக்குடைய பாதுகாப்பு எப்படி இருக்கு? அப்ப என்னன்னா இனிமேட்டு எவனும் கேட்காதீங்க அந்த கேள்வியை, எவனும் அதை பண்ணாதீங்க அப்படின்னா நிறைய நடக்குதுங்க.
அப்படிதான் இருக்கு.
இந்த அதாவது நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்துல தள்ளி போனீங்கன்னா இந்த குமுளிக்கு அந்தாண்ட போனீங்கன்னா எத்தனை கல்குவாரிகள் வந்து நோண்டப்படுது, என்ன எடுக்கிறாங்க. ஒரு 10 அடி, அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு 10 அடி தான் எடுக்கணும் மண்ணை அப்படின்னா ஒரு 30 அடி எடுக்கிறாங்க. இதெல்லாம் இப்போ சமீபத்தில் ஒரு naam tamilar சார்ந்த தோழர்கள் போய் இங்கே போராட்டம் பண்ணி அதுல இதே மாதிரி சம்மந்தப்பட்ட நபரை வந்து ராலி ஏற்றி கொண்டாங்க. அது இன்னும் செய்தியாக கூட வெளியே வரல. நான் தான் எனக்கு தெரிஞ்சு அது பதிவு பண்ற முதல் பதிவாக இருக்கும். அது ஏன்னா வெளிவரா செய்தி.
வெளிவராத
அப்படியான சம்பவங்கள் வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த நபரும் திமுகவை சேர்ந்தவர். அந்த கல்குவாரியுடைய ஓனர் திமுக சார். அது என்னன்னா கல்குவாரி அனுமதி இருக்குங்க. அந்த கல்குவாரி ஒரு குறிப்பிட்ட 10 அடின்னு ஆனா அந்த 10 அடி தான் தோண்டணும், அதுக்கு மேல தோண்டக்கூடாதுன்னு தான் போய் கேட்கறாங்க naam tamilar கட்சியை சேர்ந்தவங்க. கேட்கும் போது அந்த கேட்கிற நபரை அப்ப விட்டுட்டு சில நாட்கள் கழிச்சு கொலை பண்ணிடுறாங்க. எப்படியான சம்பவம் நடக்குது. ஆக இந்த அளவுக்கு ஒரு வன்முறையான ஒரு அரசாக இது நடந்துட்டு இருக்கு.
இப்போ கனிம வள கொள்ளையை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா பாத்தீங்கன்னா சமூக விரோத செயல்கள்ல முதன்மையா இருக்கக்கூடிய, அதாவது குற்ற செயல்களுக்கான அடிப்படையா இருக்கக்கூடிய அந்த போதை வஸ்துக்கள், குறிப்பா கஞ்சா விற்பனை, அதை செய்யக்கூடிய நபர்கள் அதை யாராவது தடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அப்படின்னா அவங்கள கொலை வரைக்கும் போறதுக்கான சம்பவங்கள் அப்படிங்கிறதும் நிறைய நடந்திருக்கு. அவங்களும் திமுக சார்ந்தவர்களா இருக்கிறாங்க.
அதாவது இப்போ தஞ்சை மாவட்டம் அந்த மணல்மேடுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஏன்னா மணல்மேடு சங்கர் ஃபேமஸ், அந்த பகுதியில் நடந்தது. கஞ்சா வந்து புழக்கத்தில் இருந்திருக்கு. அந்த பசங்க விற்பனைக்கு எடுத்துகிட்டு போயிருக்கானுங்க, வந்திருக்கானுங்க. அதை வந்து ஊரில் சேர்ந்த இளைஞர், ஒரு பஸ்ஸுடைய மினி பஸ் டிரைவரு சிவமணிகண்டன் பேர், அவர் என்ன பண்ணியிருக்காரு, பார்த்துட்டு கேட்டிருக்காரு, ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க, நம்ம ஊருக்கு பேர் கேட்டுருவோம், அந்த மாதிரி வேணாம்னு சொல்லிடுவோன்னே. ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அந்த எதிர்த்தரப்பை சேர்ந்தவன் பட்டாக்கத்தியோட ரோட்டில் வந்து நின்றுக்கிட்டு ஊரில் எல்லாத்தையும் நாங்கள் இங்கே ஏதாவது எங்கிட்ட தலையிட்டிங்கன்னா வெட்டிடுவோம் குத்திடுவோம் அப்படின்னு பேசி ஒரு வார்னிங் கொடுத்து நடக்குது.
ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க.
இப்படி இதை வந்து புகாராகவும் சிவமணிகண்டனோட தரப்புல கொடுத்துட்றாங்க. அவங்க அப்பா அந்த மாதிரி போய் புகாராக கொடுக்குறாங்க அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட, ரவிமதி அப்படிங்கிற இன்ஸ்பெக்டர் அவங்ககிட்ட. என்ன நடக்குதுன்னா, இந்த மாதிரி சூழல்ல மறுபடியும் இவர் பிரச்சனை வருது. பிரச்சனை வந்த உடனே என்ன கொண்டுடுவானுங்கன்னு சொல்லி இவர் என்ன பண்றாரு, ரவிபதி அவர்கள்ட்ட மறுபடியும் புகார் கொடுக்குறாங்க. கொலை செய்யப்படுறதுக்கு முதல் நாள் மீண்டும் புகாராகவே கொடுக்குறாரு.
என்ன பண்றாங்க, நீ மறுபடியும் மறுபடியும் எங்க மேல புகார் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வெட்டி கொலை பண்ணிடுறாங்க. ஆக ஒரு புகார் கொடுத்துருக்காங்க, அந்த புகார் மீது நடவடிக்கை எடுத்திருந்தா அந்த சம்பந்தப்பட்ட நபர்களை ஒரு 7 பேர் கைது பண்ணிருக்காங்க. அந்த 7 பேர் 17 வயசு பையன் தான் இருக்கிறான். அந்த 17 வயசு பையன் கஞ்சா குடிச்சிருக்கான்,
இல்ல வெளிப்படையா மூட்டையெல்லாம் இறக்குறாங்க. நம்ம வீட்டு பக்கத்துல என்னடா சஸ்பீசியஸ் ஆக்டிவிட்டியா இருக்குது, என்னடா கூட கஞ்சாலாம் இப்படி பண்றீங்களான்னு சொல்லி அவங்க கேட்கறான்.
இறக்குறாங்க. கேட்கும்ல,
அது போலீஸ்க்கு தெரியாம இருந்திருக்கும்.
அப்போ தெரியாம இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம், தெரியப்படுத்திட்டாங்களே, உங்களுக்கு புகார் கொடுத்து சொல்லிட்டாங்களே, புகார் சொன்னதுக்கு பிறகு கூட நடவடிக்கை எடுக்காம இருந்தா எப்படி அது? அப்ப நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த நபர்கள் கைது செய்யப்பட்டு உள்ள போயிருந்தா இவர் மணிகண்டன், சிவமணிகண்டன் உயிரோட வந்திருப்பார். என்ன அவங்க நடமாட விட்டுட்டேன், நடமாட விட்டதுனால கொலை. கஞ்சாவையும் தடுக்கல, நடக்க போற கொலையும் அவங்க தடுக்கல. அப்ப அதனாலதான் இப்ப இந்த ரவிமதிங்கிற அந்த இன்ஸ்பெக்டர் அவர்கள் வந்து தஞ்சை டிஐஜியால சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. ஆக என்னன்னா இந்த கொலைக்கு அவங்க சஸ்பெண்ட் மட்டும் ஒரு போதுமானதா இந்த தீர்வா இருக்காதுல்ல. நீங்க அவர் கொடுத்த புகார் மீது நீங்க நடவடிக்கை ஏன் எடுக்கல? முன்னாடி எடுத்திருக்கணும்ல. அப்ப எடுக்கிறதுக்கான உத்தரவு மேல இருந்து வந்திருக்கணும்ல. இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை இருக்கு, தவறா இருக்கு. அப்பனா சட்டம் ஒழுங்கு கையில வச்சிருக்கிறவர் என்ன பண்றாரு? அதாவது முதலமைச்சர்.
இறுதி கேள்வி அதான் வருது.
ஆமா, முதலமைச்சர் இல்லைங்க இப்படி ஒரு புகார் வருது, இந்த மாதிரி ஒரு விஷயம். ஏன்னா இந்த நடவடிக்கை இந்த கஞ்சா பழக்கத்தோட இன்னொன்று நினைவுபடுத்துறவங்களுக்கு, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாங்கல்ல, அப்ப அந்த கள்ளச்சாராயம் வித்த கண்ணுக்குட்டிங்கிறவரு 100 பேருக்கு மேலங்க. அதாவது இவங்க நாங்க தலித் மக்களுக்கு ஆதரவா இருக்கோம் அப்படி இருக்கோம்னு சொல்றாங்கன்னா, செத்து போன அத்தனை பேரும் தலித் மக்கள் தான். என்ன கள்ளக்குறிச்சியில நூற்றுக்கணக்கான பேர், ஒருத்தர் 2 பேர் கிடையாது. அது ஒரு சாவுக்கு வந்தா சாவுக்கு வந்தப்ப கஞ்சா சாராயம் குடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி அவங்க சாராயம் குடிச்சு செத்த சாவு, அதுக்கு வந்து கஞ்சா இது சாராயம் குடிச்சிருக்காங்க, கள்ளச்சாராயம். அந்த கள்ளச்சாராயத்துல விஷமா மாறி இறந்துட்டாங்க. அதை வித்தது கண்ணுக்குட்டிங்கிற திமுக சேர்ந்தவர். அந்த கண்ணுக்குட்டிங்கிறவரை ஜாமீன்ல ஒரு மாசம் வெளியே வராருங்க. ஜாமீன்ல வந்து மறுபடியும் கள்ளச்சாராயம் வித்த வழக்குல மறுபடியும் கைது பண்றாங்க. அப்ப எப்படி இருக்கா சட்டம் ஒழுங்கு? நீங்க முதல் தடவை 1000 பேர் 100 பேருக்கு மேற்பட்ட சாவுக்கு காரணமான ஒரு சாராய வியாபாரிய எப்படி நீங்க வெளியே விட்டீங்க?
இதுல மக்கள் காசு 10 லட்சம் இழப்பீடு வேற.
ஆமா, என்ன ஒரு அநியாயம் பாருங்க. அது வெளியே விட்டதுனாலதான் மறுபடியும் சாராயம் வித்து மறுபடியும் கேஸ்ல மாட்டுறான். அப்ப இதே ஒரு ஆன நடைமுறைக்கு தானே. ஒரு கஞ்சா வித்துட்டா கைது பண்ணி உள்ள வச்சிருந்தீங்கன்னா மணிகண்டன் இறந்திருக்க மாட்டாரு. அப்ப கஞ்சா புழக்கம் ஏங்க இவ்வளோண்டு போட்டலாம் இல்லைங்க, பெரிய பெரிய மூட்டை எப்படி இருக்கும் பாத்துக்க. எந்த அளவுக்கு கஞ்சா புழக்கத்துக்கு வந்து இவங்க கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது.
ஆனா வீடியோல தோன்றி போதை இல்லா தமிழகம் உருவாக முதலமைச்சர் விளம்பரம் கொடுப்பார்.
அந்த வேறு இது விளம்பர மாடல் அரசு தானே.
தேர்தல் பிரச்சாரத்தின் போது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சொல்றார், திமுக அரசு பொறுப்பேற்ற உடனே அடுத்த 10-10க்கு நீ வண்டியை ஓட்டு போ அப்படின்றாரு. இப்போ அதுதான் நடந்துட்டு இருக்கு. அதை எதிர்த்து குரல் கொடுத்த தடுக்க நினைச்ச ஒருவர் கரூர்லயே வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு.
அந்த கொலை செய்யப்பட்ட நபர் இல்லாம கொலை செய்த நபர் திமுக நபர், அவரு அமைச்சரோடு இருக்கக்கூடிய படம் அப்படிங்கிறதும் புகைப்படம் அப்படிங்கிறதும் இருக்கு. இதுல செந்தில் பாலாஜி சம்பந்தப்பட்டிருப்பார் அப்படின்ற மாதிரி கேள்வியும் வருது பெருசா.
அதாவதுங்க, இதுக்கு முன்னாடி காவேரியில கரூர் மாவட்டம்னால காவேரி அருகில், காவேரிக்கு அருகில்னால என்ன பண்ணுவாங்கன்னா அதிகமான மணல் கடத்தல் எங்க நடக்குதுன்னா அது அந்த பகுதியில் தான். செந்தில் பாலாஜி உடைய ஆளுமைக்குட்பட்ட அந்த பகுதி தான். அந்த ஏன்னா இந்த முகிலன் சொல்லி நம்ம கேள்விப்படுவோம் இல்லையா, சூழலியல் போராளி முகிலன்ட்டு. அவர் அடிக்கடி அந்த மணல் தடுப்பு சார்ந்த ஒரு போராட்டம் பண்ணுவார். அந்த போராட்டம் பண்ணி கைது செய்யப்படுவார், போவார். இந்த பிரச்சனையும் அங்கேதான், அந்த அவரக்குறிச்சி பகுதிக்கு உட்பட்ட அந்த பகுதி தான். அந்த பகுதியில தான் தொடர்ந்து மணல் கொள்ளைகள் நடந்துகிட்டே இருக்கும். இந்த மணல் கொள்ளையை எதிர்த்து கேட்டாலும் போனாலும் வந்தாலுமே இந்த மாதிரியான நடைமுறை தான் வரும். அதனாலதான் அந்த ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே நான் அப்ப இது பரபரப்பா பேசப்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இப்ப அவர் என்ன பண்ணாரு, வண்டி எடுங்க, அவரு வாக்குறுதியாவே கொடுத்தாரு.
ஆமா,
நான் வந்தா இங்க மணல் அல்லலாம் அப்படிங்கிற வாக்குறுதியா அவர் கொடுத்தாரு. நீங்க செய்ய சொல்றது ரெண்டாவது விஷயம், தேர்தல் வாக்குறுதி கொடு மாதிரி அவர் ஒரு லோக்கல் வாக்குறுதியே இதான் அது லோக்கல் வாக்குறுதியாவே தன்னுடைய இதுல மணல் அல்ல அனுமதிப்பேன் அப்படிங்கிறாங்க.
அது சொல்லாததையும் செய்திருக்கிறோங்கிறது இதுதானா?
அப்ப இந்த அடிப்படையில் தான் அந்த வாங்கல் வெங்கடேசங்கிறவரு மணிகண்டங்கிறவரை கொலை செய்யறாரு. வாங்கல் வெங்கடேசன் ஏற்கனவே வேறொரு கொலையுடையும் தொடர்புடையவராக இருக்கார். என்னன்னா இவர் செந்தில் பாலாஜிக்கு மிக நெருக்கமாக இருக்கிறார்.
போட்டோவே இருக்கு அவரோட இருக்கிற.
ஆமா, இப்படியான நடைமுறை என்னன்னாங்க. இது எல்லாத்தோட முன்னாடி ஞாபகப்படுத்த தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு விஏஓ இறந்தார், ஞாபகம் இருக்கா? மணல் கொள்ளை தடு லூர்து பிரான்ஸ்.
லூர்து பிரான்சிஸ்
ஆமா, அந்த ஒரு விஏஓங்க, ஒரு அரசு அலுவலர், ஒரு ஆமா ஆமா ஒரு அரசு அலுவலர் இந்த மாதிரியான மணல் கொள்ளையும் கல் குவாரிகளுடைய கொள்ளையும் தடுக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறதுக்கு அவரை இதை கொலை பண்ணாங்க.
தன்னுடைய கடமையை சரியா செஞ்ச ஒரு விஏஓ, கிராம நிர்வாக அலுவலர்.
அலுவலகத்துக்குள்ளே பூந்து அவரே ஆபீஸ்ல வேலையில இருந்தார். லூர்து பிரான்சிஸ் வந்து அவருடைய அலுவலகத்துல வேலையில இருக்கும் போது வெட்டி கொல்லப்படுறார். அப்ப இந்த அரசு அலுவலருக்கான பாதுகாப்பு எங்க இருக்கு? என்ன இந்த அப்பா ஆட்சியில அவரு இந்த கொலை தான் ஒவ்வொரு கனிம வள கொலைக்கும் ஏறத்தாழ நீங்க ஆமா 2023 ஏறத்தாழ ஒரு 10 கொலைகள் எனக்கு தெரிஞ்சு இதுதான் இப்போ ஒரு தொடக்கமா பேசப்பட்டுச்சு.
2023 நினைக்கிறேன் லூர்து பிரான்சிஸ்.
விஏஓ லூர்து பிரான்சிஸுடைய கொலை தான் ஒரு அரசு ஊழியரை அவருடைய அலுவலகத்துல போய் வெட்டி கொண்டது. அதன் தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொலைகளா நடந்துட்டே வருது. எல்லாமே மணல் திருட்டு, கல்குவாரி, இப்படியான தாது மணல் திருட்டு, இந்த மாதிரியான விஷயங்களை தடுக்க போன தடுத்த சமூக போராளிகளோ மாற்றுக் கட்சியை சேர்ந்த ஆர்வலர்களாகவோ இருக்கிறார்கள். பதிவு செய்யப்பட்டது ஒரு 10க்கு மேற்பட்ட வழக்கா இருக்குது. பதிவு செய்யப்படாத வழக்கு எத்தனையோவா இருக்கு, வெளியுலகத்துக்கு தெரியாது. ஆக நான் சட்டம் ஒழுங்கை கையில் வைத்திருக்கேன், நேர்மையா இருக்குங்கிற இடத்துல உங்க ஆட்சியில் தாங்க முதல்ல ஒரு விஏஓ அலுவலர் கொல்லப்பட்டிருக்காரு அலுவலகத்துல பூந்து. அப்ப இது எந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு ஒரு கேடான விஷயமா இருக்குது. ஏன்னா உங்க துறை உங்க மிக நெருக்கமான செந்தில் பாலாஜி கூட இருந்த ஒருத்தர் வந்து கொலை பண்ற அளவுக்கு ஆயிருக்குல்ல. அதனால இந்த மாதிரியான ஒரு மோசமான நடவடிக்கை இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்தாலே வன்முறை தலைவிரித்தாடுங்க.
சரி, இப்ப என்னன்னா கனிம வள கொலையை புகார் கொடுத்தா அவங்க கொலை செய்யப்படுறாங்க, அந்த புகாருக்கு நடவடிக்கை எடுத்தா அவங்க கொலை செய்யப்படுறாங்க, புகாருக்கு நடவடிக்கை எடுத்து அவங்க கொலை செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்காம கொலை செய்யப்பட்டு மீதம் இருக்கிற அவங்க மனைவி மக்களுக்கும் ஒரு டிஎஸ்பி போய் டீல் பேசியிருக்கார், கனிம வள கொள்ளைக்காக போய் பேசியிருக்கார். இது பற்றி உங்களுடைய கருத்து?
அதாவது இது வந்து தஞ்சாவூர்ல நடந்தது. என்னன்னா அவர் வந்து 2023 புகார் கொடுக்கிறார். திருப்பி ஒவ்வொரு சம்பவங்களையும் அதாவது ஏதாவது நிகழ்ச்சிகள் வரும்போது அங்கே மிரட்டப்பட்டிருக்காரு, அதையும் புகாரை பதிவு பண்ணியிருக்காரு. அப்படி இருந்தும் நடவடிக்கை எடுக்கல. எடுக்காதனால கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு அந்த இறந்தவருடைய மனைவியும் மகனும் இருக்கிறாங்க. அவங்கள வந்து தஞ்சாவூர் டிஎஸ்பி வந்து மிரட்டுறாரு. என்ன மிரட்டுறாங்கன்னா, நீங்க வந்து மோகன் சாமி ரவி அப்படிங்கிறவ புகார்ல இருந்து எடுங்க. இவங்க கேட்கறாங்க, புகார்ல முக்கியமான ஆளு அவரையா கைது
அதாவது தன்னுடைய தந்தை கொலையானதற்கும் ஆதாரமா இருந்த அவரு கொலையானதுக்கு காரணமானவங்க மேல நடவடிக்கைன்னு சொல்லி இவங்க பேரை அதுல சேர்த்திருக்கிறாங்க.
அந்த கொலை, ஆமா, அந்த பேரை இவங்க புகார்ல சேர்க்கிறாங்க. அந்த புகார்ல வந்து மோகன் சாமி ரவி கைது செய்யப்படலை, கைது செய்யுங்கன்னு சொல்றாங்க. சொன்னதுக்கு நீங்க வந்து புகார்ல வந்து நீங்க கையெழுத்து போட்டு கொடுங்க, மோகன் சாமி ரவிக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கையெழுத்து கேட்டாங்க.
டிஎஸ்பி பேசுறாரு, தஞ்சாவூர் டிஎஸ்பி.
டிஎஸ்பி வந்து கேட்கறாங்க, தஞ்சாவூர் டிஎஸ்பி. அப்ப அந்த தஞ்சாவூர் டிஎஸ்பி வந்து கேட்டது கையெழுத்து போட மாட்டோம்னு மறுத்துட்டாங்க. மறுத்ததுனால டிஎஸ்பி மிரட்டுறாங்க. இது எப்படி
ரெண்டாவது அவர் டீலும் பேசினாரு, என்ன என்ன வேணுமோ கிடையாது வாங்கிக்கலாம், என்ன பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
செய்தியா வந்திருக்கு, செய்தி ஊடகங்களா வந்திருக்கு. என்னன்னா, மோகன் ரவி இருந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கி தரேன், நீங்க பாருங்க, மோகன் சாமி ரவி கிட்ட இருந்து என்ன வேணாலும் உங்களுக்கு வாங்கி தரேன், நீங்க பாத்துங்க அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
கொலை செஞ்சாலும் அந்த கொலை வழக்கு தன் மேல வரக்கூடாதுன்ற ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறாங்க.
அது ஆமா, ஒரு கொலை செய்யப்பட்டுட்டாரு. கொலை செய்யப்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு அரசு ஒரு நிவாரணம் தருமா? அதை விட்டு பாதிக்கப்பட்டவரைய போய் மிரட்டி என்ன அந்த கொலையில தொடர்புடைய காப்பாத்துகிற வேலையை செய்யுமா அந்த அரசு? அதை தான் கேட்க வேண்டியதா இருக்கு. என்ன கொலைக்கு இன்னைக்கு ஒரு குடும்பத்துல ஒரு ஆண் இல்லாம தவிக்கிற குடும்பம், அங்க போய் ஒரு அந்த குழந்தைய என்ன இறந்தவருடைய மகள் வந்து ஒரு 18 வயசு கூட நிரம்பாத அந்த பெண்ணை போய் நான் உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிரட்டல் இருந்துச்சுன்னு பதிவு பண்றாங்க.
ஒரு அச்சுறுத்தல்.
அச்சுறுத்தல் இருந்து பதிவு பண்றாங்க அவங்க. இப்ப இப்படி இருக்கிற சூழல்ல என்ன சட்ட ஒழுங்கு செய்யும்? பெண் குழந்தைகளை பாதுகாக்கணும்னு சொல்றது அப்பா அரசு என்ன பண்ணும்? எந்த பாதுகாப்பும் இல்லையே. தொடர்ந்து பாருங்க, இப்ப செய்திகளா வந்தது எத்தனை கொலைகள் பாருங்க. கொல்லப்படுறாரு, இப்ப ஒரு விவசாயி கொல்லப்படுறாரு, என்ன வெட்டி கொல்லப்படுறாரு, லாரி ஏற்றி கொள்றாங்க, கார்ல கார் ஏற்றி கொள்றாங்க. எல்லாமே அதாவது அவர் சொந்த பிரச்சனைக்காக போகலங்க, அவர் கனிம வளம் கொள்ளைக்காக தடுப்பதற்காக தான் போய் மனு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி எங்க ஊர்ல இப்படி நடக்குது, இதை நீங்க தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி. அந்த நீ புகார் கொடுப்பியான்னு சொல்லி மிரட்டி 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 ஒரு மாசம் வரைக்கும் மிரட்டிருக்காங்க. அதுக்கு அவர் வழி, அதாவது அவர் வழிக்கு வரல, ஏன்னா வழிக்கு வரலன்னு தீர்த்து கட்டிட்டாங்க. தீர்த்து கட்டின வழக்குக்கு யார் கொலைக்கு சம்பந்தமோ அவன் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி அவங்க குடும்பத்துல புகார் கொடுத்தா அந்த குடும்பத்தையும் மிரட்டுறாங்க. தந்தை இழந்த மகளை மிரட்டுறாங்க, கணவனை இழந்த மனைவியை மிரட்டுறாங்க. டிஎஸ்பி போய் அதுக்கு பஞ்சாயத்து, தஞ்சாவூர் டிஎஸ்பி போய் பஞ்சாயத்து, அவர் மோகன் சாமி ரவி பேரை நீக்குங்கன்னு சொல்லி நீ நீக்க சொல்லி அவங்க குடும்பத்துல கையெழுத்து கேட்கிறாரு.
உள்ளபடியே மாசம் 1000 ரூபாய் எப்படியாவது கடனை வாங்கி 10 லட்சம் கோடி ரூபாய் கடன் இருக்கு, எப்படியாவது வாங்கி மகளிர்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க, திராவிட மாடல் 2.0 வந்துருன்ற நம்பிக்கையில் இருக்கு. ஆனா இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்தா அது எப்படி மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தல், அது நாளைக்கு நமக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கான்ற ஒரு பயத்துலதான் மக்கள் இருக்காங்கன்றது இருக்கு. இது நடவடிக்கை நடக்காது அப்படின்றதான் திராவிட மாடல் சொல்ற நம்பிக்கையா இருக்கு. தகவல்களுக்கு நன்றி சார்.
மிக்க நன்றிங்க.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம், இணைந்திருங்கள். நன்றி.